அனைவருக்கும் வணக்கம். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. பட் இதை வந்து இங்க இருந்து தொடங்கினா சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். delta மாவட்டங்கள்ல விவசாயிகள் வந்து பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அறுவடைக்கு இருந்த நெற்பயிர்கள் எல்லாமே வயல்லேயே பாதி பேருக்கு வீணா போயிடுச்சு, தண்ணியில மூழ்கி அங்கேயே முளைக்க தொடங்கிடுச்சு. இது போக அறுவடை செஞ்சு ரோட்டுக்கு எடுத்துட்டு வந்து கொட்டி வச்சவங்க, இல்ல அரசுடைய கொள்முதல் நிலையத்துல கொண்டு போய் மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பாதிக்கு மேற்பட்ட விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை நம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் வந்து பார்வையிடுறேன், அங்க இருக்கக்கூடிய நெற்மூட்டைகள் எல்லாம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு எப்படி எடுத்துட்டு போகப்படுது, எந்த மாநிலத்துக்கு எப்படி எடுத்துட்டு போகப்படுது, அங்க வேலை சரியா நடக்குதா அப்படின்னு நான் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தி போயிட்டு பார்த்திருக்காங்க. பார்த்ததோடு நிறுத்தி இருந்தா பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்காது. பார்த்து முடிச்சுட்டு ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, விவசாயிகள் வந்து யாருமே வந்து என்னை பார்த்து வந்து இத மாதிரி அரசு வந்து சரியா கொள்முதல் பண்ணல, எங்க நெல்லுலாம் வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லல. ஆனா மத்த கட்சி தலைவர்கள்லாம் வந்து விவசாயிகள் வந்து அரசு கொள்முதல் சரியா பண்ணாததுனாலதான் இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் அது எல்லாமே பொய்யான தகவல். எந்த ஒரு விவசாயி கூட அதை மாதிரி குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவங்களுடைய பிரஸ் மீட்ல சொல்றாங்க. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து நிவா போட்ட ஆக்ட்ரஸ் நிவா போட்ட போஸ்ட வந்து ரீபோஸ்ட் பண்ணிட்டு உக்காந்தோம்னு வச்சுக்கோங்களேன், delta பகுதிகளில் என்ன நடக்குது, விவசாயிகள் எப்படி அழுகுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நாம தீபாவளி கொண்டாடுறதுக்காக வெளிநாட்டுக்கு வந்து குடும்பத்தோட சுற்றுப்பயணம் போயிட்டு அங்க ஜாலியா இருந்துட்டு இங்க வந்தா இங்க விவசாயிகள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, எதுக்காக கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாது உதயநிதி ஸ்டாலின் அவர்களே. ஒட்டுமொத்த delta மாவட்ட விவசாயிகளும் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விவசாயியும் என்னோட நெல் வந்து வயல்லே வீணா போயிடுச்சு, வயல்லே தண்ணியில மூழ்கி போயிடுச்சு, நான் கஷ்டப்பட்டு மழை தொடங்க போகுதுன்னு தெரிஞ்சு மழைக்கு அதுல அடிச்சு பிடிச்சு கொண்டாந்து அறுவடை செஞ்சாந்து ரோட்ல கொட்டி வச்சேன், ரோட்ல கொட்டி வச்ச நெல் 10 நாளா ரோட்ல கொட்டியே இருக்கு. அரசோட கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு போனா அங்க எடை போட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொண்டாந்து வச்சேன், 20 நாளா இங்க கொட்டி வச்சுட்டு காவா காக்குறேன், ஆனா இன்னும் அரசு கொள்முதல் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் delta மாவட்டங்கள்ல கதறிட்டு இருக்காங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு விவசாயி கூட இத மாதிரி அரசு வந்து கொள்முதல் சரியா பண்ணல அப்படின்னு கம்ப்ளைண்ட் வைக்கல அப்படின்னு சொல்றாரு. இப்ப நீங்க போறீங்க அப்படின்னா உங்க கட்சிக்காரங்க வந்து எந்த விவசாயியும் உங்களை பார்க்க விட்டுருக்க மாட்டாங்க. நீங்க வர உடனே விவசாயிகள் வந்து செம்மையா பண்றீங்க கொள்முதல் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 விவசாய 4 கட்சிக்காரங்களை கூப்பிட்டாந்து அங்க வச்சிருந்தாங்கன்னா அதுதான் உலகம் அப்படின்னு நினைச்சிட்டு பேசக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு தெரியல என்ன பாதிப்பு நடந்திருக்கு அப்படின்னு தெரியல அப்படின்னா அமைதியா இருந்துட்டா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா விவசாயிகள் வந்து அங்க பாதிக்கப்பட்டு துன்பத்துல கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க டைம்ல வந்து ஒரு விவசாயி கூட அதை மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணல. ஆனா மற்ற எதிர்கட்சிகள்லாம் வந்து இதை திட்டமிட்டு செய்யறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, கொஞ்சமாவது மனசாட்சி அப்படிங்கிறது வேணும். கொஞ்சமாவது அங்க என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சிருந்தா நீங்க இப்படி பேச மாட்டீங்க. அடுத்து என்ன சொல்றாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம், எல்லாரும் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, நெற்மூட்டைகள் எல்லாம் அந்த நெல் மணிகள் எல்லாம் வந்து முளைச்சிருச்சு, மூட்டையிலே முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அத மாதிரி எங்கேயுமே முளைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, ஒரு துணை முதலமைச்சர். அதுக்கு தாங்க நெல்லு வந்து மரத்துல காய்க்குமா, நெல்லு 100 நாள்ல விளையுமா, இல்ல நெல்லு வந்து 300 நாள்ல விளையுமா, இல்ல நெல்லு வந்து நீர் பயிரா இல்ல வறட்சி பயிரா அப்படின்னு தெரியாத ஒரு நபரை கொண்டாந்து நம்ம துணை முதலமைச்சரா உட்கார வச்சா அந்த முளைச்சதை நான் அந்த இமேஜஸ் எல்லாம் காட்டுறேன், நீங்களே பாருங்க. இருக்கக்கூடிய பாதி 90% நெல் அறுவடை செஞ்சு கொண்டாந்து வச்சிருந்தது இந்த ஒரு வார மழையில வந்து எல்லாமே முளைச்சிருச்சு. ஆனா நெற்மணிகள் வந்து முளைக்கவே இல்லை. எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் எடப்பாடி பழனிசாமியை தான் சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லாம் முளைச்சிருச்சுன்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்றாங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. ஒருவேளை கண்ணை கட்டிக்கிட்டு வந்தா நமக்கு தெரிஞ்சிடும், மனசாட்சியெல்லாம் கட்டிக்கிட்டு மனசாட்சியெல்லாம் அப்படியே போர்வை போட்டு மூடிக்கிட்டு வந்து பார்ப்பாங்க போல. யார் அழுதாலும் என்ன அழுதாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. நமக்குன்னு ஒரு டைலாக் இருக்கு, எந்த பாதிப்பும் இல்லை, விவசாயிகள் சந்தோஷமா இருக்காங்க, ஒரு நெல்லு கூட முளைக்கல அப்படிங்கிற டைலாக் வந்து இங்க சொல்லிட்டு போகணும் அப்படின்னு உதயநிதி வந்தாரா என்னன்னு தெரியல. இதுக்கு வேளாண் துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் இருக்காருல்ல, சோ அவரு சொன்ன பதிலே ரொம்ப பரவாயில்லைங்க. உதயநிதி வந்து முளைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாரா அதுக்கு? ஆனா வேளாண் துறை அமைச்சர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சின்னதா தான் முளைச்சிருக்கு, கொஞ்சமா தான் முளைச்சிருக்கு, அதுக்கு என்ன இப்ப பதறீங்க? அதிமுக ஆட்சியில எல்லாம் வந்து பெருசு பெருசா முளைக்கலையா? இந்த விவசாயிகளுடைய வேதனை கஷ்டம் என்ன அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய வேளாண் துறை அமைச்சருக்கும் தெரியறது இல்ல, துணை முதலமைச்சருக்கும் தெரியறது இல்ல அப்படின்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சரி, கொஞ்சம் கொஞ்சம் தானே முளைச்சிருக்கு அப்படின்னு வேளாண் துறை அமைச்சர் சொல்றாரு. அந்த கொஞ்சம் கொஞ்சம் முளைச்ச அந்த நெல் மூட்டைகள் இருக்குல்ல, அதை வந்து எப்பொழுதும் கொடுத்து ஒரு ரேட்டுக்கு கொடுத்து வாங்குவீங்களா, இத்தனை கிலோ எவ்வளவு அப்படின்னு வாங்குவீங்கல்ல, அதே இப்ப இருக்கக்கூடிய நிலைக்கு நீங்க வாங்கவே மாட்டீங்க. ஆனா நீங்க ஒரு ரேட்டு கொடுத்து வாங்குவீங்கல்ல, அதே ரேட்டுக்கு அந்த எல்லா மூட்டையும் நீங்க வாங்கிக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் தானே முளைச்சிருக்கு, நீங்க சரி பண்ணிக்கோங்களேன். அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு விஷயத்த சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த delta பகுதிகளில் இந்த மாதிரி விவசாயிகள் வந்து வருஷம் வருஷம் நடக்கிறத விட இந்த வருஷம் பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு அங்க போயிட்டு அந்த பார்வை அப்படிங்கறத இடுறாங்க. இவங்க போற எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்க மூடி மறைக்கிறதுக்கு திமுக தரப்புல இருந்து பெரிய முயற்சி அப்படிங்கிறத பண்ணிருக்காங்க. பட் விவசாயிகள் கோபத்துல இருந்ததுனால அவங்களை அடக்க முடியல. நிறைய விவசாயிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து இதை மாதிரி நடந்துருச்சுங்க, இதை மாதிரி அரசு நிவாரணம் கொடுக்கணும், இதை மாதிரிலாம் கொள்முதலே பண்ணப்படலை அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அதுல பூங்கொடி அப்படிங்கிற ஒரு பெண்மணி வந்து காட்டூர் பகுதியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கப்போ 5 ஏக்கர் பயிர் வச்சேங்க, நகை எல்லாம் அடகு வச்சுட்டு தான் பயிர் வச்சேன், ஆனா 5 ஏக்கரும் வந்து அப்படியே மழையில மூழ்கி போயிடுச்சு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பார்த்து அழுகுறாங்க. சோ இதுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, அந்த பூங்கொடி அப்படிங்கிற அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்கல்ல, அந்த அம்மாவுடைய நெல் வந்து இன்னும் அறுவடையே பண்ணப்படல. ஆனா அந்த அம்மா வந்து கையில முளைச்ச நெல்லை எடுத்து வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட காமிச்சாங்க. சோ இதெல்லாம் திட்டமிட்டு நடக்குது அப்படிங்கிற மாதிரி உதயநிதி சொல்றாரு. பட் உண்மையா அந்த அம்மாவுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த அம்மாவோட நெல் அப்படிங்கிறது விளைஞ்சு அறுவடை அப்படிங்கிறது வந்துடுச்சு. அந்த சீசன்ல மழை பெய்ய ஆரம்பிச்சதுனால, பொதுவா விவசாயம் பண்ணக்கூடியவங்களுக்கு தெரியும், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது வயல்லே இருந்தா கூட இன்னும் 2-3 நாள் தாக்கு பிடிக்கும். ஆனா நீங்க அறுத்து எடுத்துட்டு வந்து அதை நெல்லாக்குனதுக்கு அப்புறம் நனைஞ்சது அப்படின்னா ஒரு நாள்லயே அது முளைக்க ஆரம்பிச்சிடும். சோ பொதுவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மழை வரப்போகுது, நாளைக்கு மழை தொடங்கிடுச்சு அப்படின்னா அறக்கிறத விட வயல்லே விட்டு வைக்கிறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் விட்டு வைப்பாங்க. அதை மாதிரிதான் அந்த அம்மா பூங்குடி வந்து நம்ம அறுத்து எடுத்துட்டு போய் எங்க பண்றதுன்னு தெரியல. ஆல்ரெடி நிறைய பேர் ஒரு வாரமா அறுத்து வச்சவங்க எல்லாம் ரோட்ல கொட்டி வச்சுட்டு கொள்முதல் நிலையத்துல வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்களுடைய நெல்லும் மழையில நனைஞ்சிட்டு இருக்கு. நாம அறுத்தோம் அப்படின்னா கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படின்னு தெரியல. சோ மழை விட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்காக அறுக்காம வச்சிருந்திருக்காங்க. பட் மழை வந்து தொடர்ச்சியா பெஞ்சதுனால வயல்லயே அந்த நெல் எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதை தான் கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட அந்த அம்மா பூங்குடி அப்படிங்கிற அந்த அம்மா வந்து காமிச்சிருக்காங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து பாயிண்டா யோசிக்கிறேன், நான் வந்து கணக்கா கண்டுபிடிச்சிட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா முளைச்ச நெல்லை எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா அந்த அம்மாவோட வயல்ல வந்து இன்னும் நெல் அறுவடையே பண்ணல அப்படின்னு எனக்கு செய்தி வருது. அப்பனா அந்த அம்மா பொய்யா சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப delta மாவட்டங்கள்ல இவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்பட்டதுக்கு முழு முழு காரணம் அப்படிங்கிறது நிர்வாக தோல்விதாங்க. சரியா கொள்முதல் பண்ணப்படலை அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளும் சரி இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அரசு தரப்புல இருந்து இந்த நெல்லை பாதுகாக்கணும்னு நினைச்சு சரியா கொள்முதல் அப்படிங்கிறத பண்ணல அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடியவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு. இங்க சட்டமன்றத்துல பேசுறப்போ உணவுத்துறை அமைச்சர் வந்து சக்கரபாணி வந்து ஒரு நாளைக்கு வந்து 2000 மூட்டை வந்து நாங்க கொள்முதல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்திட்டு இருந்தாரு. பட் அங்க இருக்கக்கூடிய அந்த லோடு ஏத்துவாங்கல்ல, லோடு ஏத்துறதுன்னா அதுக்குன்னு லோடு மேன் அப்படின்னு அந்த ஏரியாவில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியல ஒரு நாளைக்கு இந்த குடவனுக்கு வந்து இத்தனை மூட்டை ஏத்துறோம் அப்படின்னு. பட் அவங்க சொல்லக்கூடியது 800ல இருந்து 900 மூட்டை தான் ஒரு நாளைக்கு வந்து நாங்க வந்து பிடிச்சி லோடு ஏத்திட்டு போறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த லோட்மேன் அங்க வேலை செய்யறவங்களுக்கு இங்க வந்து இதுல வந்து பொய் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது, தேவையும் கிடையாது. அவங்க பொய் சொன்னாங்க அப்படின்னா இந்த ஆட்சி வந்து உடனடியா நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா உணவுத்துறை அமைச்சருக்கு இங்க பொய் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கு. ஏன்னா இவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, அவங்க பாதிக்கப்பட்டது வந்து எங்களால கிடையாது, மழை அதிகமா பெஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு சப்ப கட்டணும் அப்படிங்கிறதுக்காக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் நாங்க 2000 மூட்டை கொள்முதல் பண்றோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. பட் வெளியில மீடியாவில பேசி என்ன வேணாலும் புரிய வச்சு என்ன வேணாலும் ஏமாத்திடலாம். இல்ல நாங்க 2000 மூட்டை தான் பண்ணோம் அப்படின்னு கூட நீங்க திரும்ப திரும்ப எல்லா மீடியாவிலையும் பேசி மக்களை நம்ப வச்சு ஏமாத்திடலாம். பட் அந்த delta பகுதிகளில் 7-8 மாவட்டங்கள் இருக்குல்ல, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும்ல எதனால வருஷத்தை விட அதிகமா இந்த வருஷம் வந்து அந்த நெல் அப்படிங்கிறது தேங்குச்சு, ஏன் அதிகமா வருஷத்தை விட இந்த முறை பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியல. இப்ப வந்து மக்கள் தான் தப்பு, விவசாயிகள் தான் தப்பு, அவங்க மேலதான் எல்லா தப்பும் இருக்கு. அரசு இப்பொழுதும் சொல்றோம் அப்படியே ரொம்ப தூய்மையானதா இருக்கு, ஒரு தவறு கூட அரசு மேல இல்ல அப்படின்னு இவங்க பேசுற விஷயங்கள் எல்லாம் இன்னும் அந்த கோபம் அப்படிங்கிறது இருக்கும், இதை மாதிரி பாதிக்கப்பட்டோமே அப்படின்னு. ஆனா இவங்க பேசுற விஷயங்கள் வந்து இன்னும் அவங்க மேல அந்த கோபத்தை அந்த வெறுப்பை தான் அதிகமாக்குது.